மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு எப்படி கிருஷ்ணர் தேரோட்டியாக இருந்தாரோ அது போல கிருஷ்ணருக்கும் அந்த மகாபாரத காவியத்தில் தேரோட்டியாக இருந்தவர் தான் uddava. இவர் கிருஷ்ணரின் குழந்தை பருவம் முதலே அவருக்கு பல பணிவிடைகளை செய்து பெருமைக்குரியவர். இவர் தனது வாழ்நாளில் ஒரு முறை கூட தனக்காக நன்மைகளோ வரங்களோ கிருஷ்ணரிடம் கேட்டதில்லை. இப்படி இருக்க குருஷேத்திர போர் முடிந்து பல காலம் ஆன சமயம் அது. தனது அவதார பணி முடிந்த நிலையில் உத்தவர்கிட்ட ஸ்ரீகிருஷ்ணர், உத்தவரே, என்னுடைய இந்த அவதாரத்தில் பலரும் தங்களுக்கு வேண்டிய பல்வேறு வரங்களை என்னிடம் பெற்றனர். என்னோடு பல காலம் இருந்தவர் நீங்கள். ஆனால் இதுவரை நீங்கள் உங்களுக்காக எதையும் என்னிடம் கேட்டதில்லை. ஆகையால் நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள். அதை தந்த பிறகே இந்த அவதார பணியை நான் முடித்துக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்ல, கிருஷ்ணரின் நலன் மட்டுமே தனக்கு முக்கியம்னு நினைச்சிட்டு இருந்த உத்தவரால் தனக்குன்னு எதையும் கேட்க விருப்பப்படலைன்னாலும் சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணரின் செயலை கவனிச்சிட்டு வந்த உத்தவருக்கு சொல் ஒன்னும் செயல் ஒண்ணுமா இருந்த கிருஷ்ணரின் நடவடிக்கை எல்லாமே அவருக்கு புரியாத புதிராய் இருந்தது. இந்த காரண காரியங்களை குறித்து கிருஷ்ணரிடம் கேட்டு தனது மனக்குழப்பத்தை தீர்த்துக்க நினைக்கிறாரு uddava. சரி, யார் இந்த uddava? இவர் மனசுல இருந்த அந்த நீண்ட நாள் புரியாத புதிர் என்ன? அந்த புரியாத புதிரிலிருந்து விடுபட என்னென்ன கேள்விகளை தொடுக்கிறார் uddava? இதை தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை முழுவதும் பாருங்க. கூடவே இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனதிற்கு நிம்மதியும் ஆன்மாவிற்கு அர்த்தமுமாய் இங்கே தொடங்குகிறது உங்கள் ஆன்மீக பயணம். இது Sri's happy zone, அமைதி பேசுமிடம். இந்த உரையாடலில் uddava கேட்ட கேள்விகளும் அதற்கு krishna சொன்ன பதில்களும் உத்தவ கீதைன்னு அழைக்கப்படுது. மகாபாரதத்தில் ஏற்படும் சில அடிப்படை சந்தேகங்களை தீர்த்து வைப்பது உத்தவ கீதையின் சிறப்பு அம்சமாவே பார்க்கப்படுது. சரி, இப்ப uddava யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வாசுதேவரின் சகோதரர் தேவபாகரின் மகன், அதாவது கிருஷ்ணரின் சிற்றப்பா மகன் தான் uddava. இவர் மதுராவில் பிறந்து வளர்ந்து தேவர்களின் குருவான பிரகஸ்பதியிடம் கல்வி கற்றார். கிருஷ்ணரை பிருந்தாவனத்திலிருந்து மதுராவிற்கு கம்சன் அழைத்து வந்தபோது அவருடன் நட்பு கொண்ட யாதவர்களில் இவரும் ஒருவர். கிருஷ்ணரின் அனைத்து நடவடிக்கைகளையும் உற்று கவனிக்கும் பழக்கம் உத்தவருக்கு உண்டு. ஆனால் கிருஷ்ணரின் செயல்கள் எதையும் உத்தவரால் புரிந்து கொள்ள முடியல. ஆனால் அதை பற்றி கிருஷ்ணரிடம் அவர் கேட்டதும் இல்லை. கிருஷ்ணர்கிட்ட அளவில்லாத பக்தி கொண்ட uddava இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் மனசுல இருந்த நீண்ட நாள் புதிருக்கான விடையை தெரிஞ்சிக்க ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார்.
பெருமானே, நீ வாழ சொன்ன வழி வேறு, வாழ்ந்து காட்டிய வழி வேறு. நீ நடத்திய மகாபாரத நாடகத்தில் நீ ஏற்ற பாத்திரத்தில் நீ புரிந்த செயல்களில் எனக்கு புரியாத விஷயங்கள் பல உண்டு. அவற்றுக்கெல்லாம் காரணங்களை அறிய ஆவலாக இருக்கிறேன், நிறைவேற்றுவாயான்னு உத்தவர் சொல்ல, உடனே உத்தவரே, அன்று குருஷேத்திர போரில் அர்ஜுனனுக்காக நான் சொன்னது பகவத்கீதை, இன்று உங்களுக்கு தரும் பதில்கள் உத்தவ கீதை. அதற்காகவே உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்தேன், தயங்காமல் கேளுங்கள்னு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்ல உத்தவர் கேட்க ஆரம்பிக்கிறார். கண்ணா, முதலில் எனக்கு ஒரு விளக்கம் வேண்டும். உண்மையான நண்பன் யார்? இதற்கு ஸ்ரீகிருஷ்ணர், நண்பனுக்கு ஏற்படும் துயரத்தை தீர்க்க அழைப்பு இல்லாமல் உடனே ஓடி வந்து உதவி செய்பவனே உற்ற நண்பன்னு பதில் சொல்ல, கிருஷ்ணர் இப்படி ஒரு பதில சொல்வார்னு எதிர்பார்த்து தான் இந்த கேள்வியை முன் வச்சாரு உத்தவர். இப்ப முதல் கேள்வியே நண்பன் என்பவன் யாருன்னு கேட்க, அதுக்கு கிருஷ்ணர் சொன்ன பதிலிருந்தே கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாரு உத்தவர். நண்பனுக்கு ஏற்படும் துயரத்தை தீர்க்க உடனே அழைப்பு இல்லாமலேயே வந்து உதவி செய்பவனே உற்ற நண்பன் என்று சொன்னாயே, பின்பு ஏன் பாண்டவர்கள் சூதாட ஆரம்பித்த பொழுது தடுக்கவோ காக்கவோ இல்லை? நீ மட்டும் மனது வைத்திருந்தால் மகாபாரத யுத்தத்திற்கு முக்கிய காரணமாக இருந்த இந்த சூதாட்டத்தை தடுத்திருக்கலாமே. தர்மனிடம் நீ சென்று, dharma வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று நீ கூறியிருந்தால் அவர் கேட்டிருப்பாரே. நீ ஏன் அதை செய்யவில்லை? அது கூட பரவாயில்லை. அவர் விளையாட துவங்கிய பிறகாவது நீ உன் சக்தியால் தர்மன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து அவனை வெல்ல வைத்து அப்போதே தர்மத்தை நிலைநாட்டி இருக்கலாமே அப்படின்னு உத்தவர் அக்கறை கலந்த கோபத்தோட கிருஷ்ணனிடம் கேட்டுட்டு மறுபடியும் தன் ஆதங்கத்தை தொடர்ந்து பதிவு செய்கிறார். கண்ணா, நீ அப்படி செய்யாததால் தர்மன் செல்வத்தை இழந்தான், நாட்டை இழந்தான், தன்னையும் இழந்தான். சூதாடியதற்கு தண்டனையாக அதோடு அவனை விட்டிருக்கலாம். தம்பிகளை அவன் பணைய வைத்த போது நீ சபைக்குள் நுழைந்து தடுத்திருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. அப்போதாவது நீ சென்று அவனை காத்திருக்கலாம். ஆனால் அவன் தொடர்ந்து சூதாடி தம்பியையும் பணயம் வைத்து தோற்றான். அது மட்டுமா, திரௌபதி அதிர்ஷ்டமிக்கவள், அவளை பணயம் வைத்து ஆடு, இழந்தது அனைத்தையும் திருப்பித் தருகிறேன் என்று சவால் விட்டான் துரியோதனன். அப்போதாவது உனது தெய்வீக சக்தியால் அந்த பொய்யான பகடைக்காய்கள் தர்மனுக்கு சாதகமாக விழும்படி செய்திருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. மாறாக திரௌபதியின் துகிலை உரித்து அவளின் மானம் பறிபோகும் நிலை ஏற்பட்ட போதுதான் சென்று துகில் தந்தேன், திரௌபதி மானம் காத்தேன் என்று மார்த்தட்டி கொண்டாய். துரியோதனின் தம்பி துச்சாதனன் திரௌபதியின் சிகையை பிடித்து தரத்தரன்னு இழுத்து வந்து ஆண்கள் பலர் நிறைந்திருந்த அந்த சபையில் அவள் ஆடை மேல் கை வைத்த பிறகு எஞ்சிய மானம்தான் என்ன இருக்கிறது? அப்படி இருக்கையில் நீ எதை காத்ததாக பெருமைப்படுகிறாய்?
எல்லோரும் கடவுளை நம்புவதற்கு முக்கிய காரணம் ஆபத்தில் அவர் நம்மை காப்பார் என்பதுதான். பாண்டவர்கள் ஆபத்தில் இருக்கும்போது உதவாத நீ எப்படி ஆபத் பாந்தவன் ஆவாய்? இதில் தர்மம் எங்கு உள்ளது என கோபத்தோடும் வருத்தத்தோட படபடவென கேள்விகளை தொடுக்கிறாரு உத்தவர். இந்த கேள்வி நியாயம்தானே? உத்தவர் இந்த கேள்வி நம்மில் பலர் மனசுல இன்னைக்கும் இருக்கத்தான் செய்யுது. ஆனா இதற்கான பதிலை அன்றைக்கே கண்ணனிடம் கேட்டிருந்தார் உத்தவர். உத்தவரின் கேள்விகள் எல்லாத்தையும் பொறுமையா கேட்டு முடித்த கண்ணன் ஒரு மௌன சிரிப்புடன் உத்தவருக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். உத்தவரே, உங்களுக்கு தெரியாததல்ல, வேகம் உள்ளவனே வெற்றி பெற வேண்டும் என்பது தர்ம நியதி. துரியோதனனுக்கு இருந்த வேகம் தர்மனுக்கு இல்லை, அதனால்தான் தர்மன் தோற்றான் அப்படின்னு கிருஷ்ணர் உத்தவர் கிட்ட சொல்ல, உத்தவர் எதுவுமே புரியாம திகைத்து பார்த்தபடி நிற்க கிருஷ்ணர் தொடர்ந்து உத்தவரின் கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. துரியோதனனுக்கு சூதாட தெரியாது. ஆனால் பணயம் வைக்க அவனிடம் பணமும் ஏராளமான ஆஸ்தியும் இருந்தது. பணயம் நான் வைக்கிறேன், என் மாமா சகுனி பகடையை உருட்டி சூதாடுவார் என்றான் துரியோதனன். அது வேகம். தருமனும் அது போலவே வேகத்துடன் செயல்பட்டு நானும் பணயம் வைக்கிறேன், ஆனால் என் சார்பாக என் மைத்துனன் கிருஷ்ணன் பகடைக்காயை உருட்டுவான் என்று சொல்லியிருக்கலாமே. சகுனியும் நானும் சூதாடி இருந்தால் யார் ஜெயித்திருப்பார்கள்? நான் கேட்கும் எண்ணிக்கைகளை சகுனியால் பகடைக்காய்களில் போடத்தான் முடியுமா? அல்லது அவன் கேட்கும் எண்ணிக்கைகளை என்னால் தான் போட முடியாதா? சரி, போகட்டும் விடு. தர்மன் என்னை ஆட்டத்தில் சேர்த்துக்கொள்ள மறந்துவிட்டான் என்பதையாவது மன்னித்து விடலாம். ஆனால் அவன் வேகம் இல்லாமல் மற்றுமொரு மாபெரும் தவறை செய்தான். ஐயோ, விதிவசத்தால் சூதாட ஒப்புக்கொண்டேனே, ஆனால் இந்த விஷயம் கிருஷ்ணனுக்கு மட்டும் தெரியவே கூடாது என்று எண்ணி என்னிடமே அந்த கோரிக்கையை வைக்கிறான் தர்மன். மேலும் கடவுளே, கிருஷ்ணன் சூதாட்ட மண்டபத்துக்கு வராமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அவனே என்னை மண்டபத்துக்குள் வர முடியாதவாறு கட்டி போட்டு விட்டான். நான் அங்கு வரக்கூடாதென என்னிடமே வேண்டிக் கொண்டான். இருப்பினும் ஐவரில் ஒருவராவது என்னை அழைக்க மாட்டார்களா என சூதாட்ட மண்டபத்திற்கு வெளியே காத்திருந்தேன். ஆனால் எவருமே என்னை அழைக்கவில்லை. அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் துரியோதனனை திட்டுவதில் தீவிரமாக இருந்தார்களே தவிர என்னை அழைக்க மறந்தனர். எனவே அழைக்காத விருந்தாளியாக அப்போது நான் குறுக்கிடவில்லை.
சரி, அதுவும் போகட்டும் விடு. அண்ணன் ஆணையை நிறைவேற்ற துச்சாதனன் சென்று திரௌபதியின் சிகையை பிடித்த போது அவளாவது என்னை கூப்பிட்டாளா? இல்லை, அவளும் தனது பலத்தையே நம்பி சபையில் வந்து வாதங்கள் செய்து கொண்டிருந்தாலே ஒழிய என்னை கூப்பிடவில்லை. நல்ல வேளை துச்சாதனன் துகிலிருத்த போது தனது பலத்தால் போராடாமல் அபயம் krishna அபயம் என குரல் கொடுத்தாள் பாஞ்சாலி. அவருடைய மானத்தை காப்பாற்ற அப்போதுதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அழைத்ததும் சென்றேன். அவள் மானத்தை காக்க வழி செய்தேன். இந்த சம்பவத்தில் என் மீது என்ன தவறுன்னு தனது பக்தரும் நண்பனுமான உத்தவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி முடிச்சாரு கிருஷ்ணர். உடனே உத்தவர், அருமையான விளக்கம் கண்ணா, அசந்து விட்டேன், ஆனால் ஏமாறவில்லை. உன்னை இன்னொரு கேள்வி கேட்கிறேன் என்றார் உத்தவர். கேள் அப்படின்னு சொன்னாரு கிருஷ்ணர். உடனே உத்தவர், அப்படியானால் கூப்பிட்டால்தான் நீ வருவாயா? நீயாக நீதி நிலைநாட்ட ஆபத்துக்களில் உன் அடியவர்களுக்கு உதவ வரமாட்டாயான்னு ஆதங்கத்தோடு உத்தவர் கேட்க, கிருஷ்ணர் புன்னகையோடு, uddava, மனித வாழ்க்கை அவரவர் கர்ம வினைப்படி அமைகிறது. நான் அதை நடத்துவதும் இல்லை, அதில் குறுக்கிடுவதும் இல்லை. நான் வெறும் சாட்சி பொருள். நடப்பதையெல்லாம் அருகில் நின்று பார்த்து கொண்டு நிற்பவனே. அதுதான் தெய்வ தர்மம்னு கிருஷ்ணர் சொல்ல, இதை கேட்ட உத்தவர் கோபத்தோட, நன்றாயிருக்கிறது krishna, அப்படியானால் நீ அருகில் நின்று நாங்கள் செய்யும் தீமைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பாய். நாங்கள் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து பாவங்களை குவித்து துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படித்தானே உன் எண்ணம் அப்படின்னு சொல்ல, உடனே கிருஷ்ணர், உத்தவரே, என் வார்த்தைகளின் உள்ளார்ந்த அர்த்தத்தை நன்றாக உணர்ந்து பாருங்கள். நான் உங்கள் அருகே இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி தவறுகளையோ அல்லது தீய செயல்களையோ செய்ய முடியும்? உங்களால் அது நிச்சயமாக முடியாது. நான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை மனிதர்கள் அறிந்தால் அவர்கள் ஏன் தவறு செய்ய போகிறார்கள்? ஆனால் அவர்கள் அதை உணராத காரணத்தால் தான் தவறுகள் நடக்கிறது. எனக்கு தெரியாமல் செயல்களை செய்துவிடலாம் என்று எப்போது எண்ணுகிறீர்களோ அப்போதுதான் பாதிப்புக்கு உள்ளாகும் சம்பவங்களும் நிகழ்கிறது. எனக்கு தெரியாமல் சூதாடலாம் என்று தர்மன் நினைத்தான் அல்லவா? அதுதான் அவனது அஞ்ஞானம். நான் சாட்சி பூதமாக எப்போதும் எல்லோருடனும் இருப்பவன் என்பதை தர்மன் உணர்ந்திருந்தால் இந்த சூதாட்ட நிகழ்ச்சி வேறு விதமாக முடிந்திருக்கும். மேலும் நல்லவர்கள் கூட சில சந்தர்ப்பங்களில் தீய குணங்களால் புத்தி தடுமாறுகிறார்கள். இதனால் அச்செயலுக்கான கர்ம வினையை அனுபவிக்க வேண்டியுள்ளது. இருப்பினும் பாண்டவர்கள் அறத்தின் வழியே செல்பவர்கள்.
அதனால்தான் இறுதி வரை அவர்களுக்கு உதவினேன். எல்லா மனிதர்களிடத்திலும் நானே இருப்பதாக உணர்பவனுக்கு விரோதம், பொறாமை, பொருட்படுத்தாமை, அகங்காரம் முதலியவை விலகி போகிறது அப்படின்னு உத்தவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன கிருஷ்ணர் இறுதியா, uddava, என் பக்தனுக்கு உதவாமல் யாருக்கு உதவ போகிறேன் சொல்னு கிருஷ்ணர் புன்னகையோட உத்தவரை பார்த்து சொல்ல, இந்த பதிலை கேட்ட உத்தவரின் உள்ளம் பக்தி பரவசத்துல ஆழ்ந்தது மட்டும் இல்லாம அவரோட கண்ணீர் கிருஷ்ணரின் பாதத்தை தொட்டு அறியாத ஆனந்தத்துல கரைஞ்சுது. எத்தனை உள்ளர்த்தம் வாய்ந்த ஆழமான தத்துவம்னு வியந்தாரு உத்தவர். நம்ம பகவானை பூஜிப்பதும் பிரார்த்தனை செய்வதும் அவனை உதவிக்கு அழைப்பதும் ஒரு உணர்வு தான் இல்லையா? அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுங்கிற நம்பிக்கை நமக்குள்ள வரும்பொழுது இறைவன் சாட்சியா நம் அருகில் இருக்காருங்கிறத எப்படி உணராமல் இருக்க முடியும்? நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் இறைவன் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான் என்பதை எவன் ஒருவன் உணர்கிறானோ அவன் இறை அருளை உணர்வதோடு மட்டுமில்லாமல் அவனால் பாவச் செயல்களை நிச்சயமாக செய்ய முடியாது. இதன் மூலம் இறைவன் நமக்கு உணர்த்துவது நல்ல எண்ணங்களுடன் இறைவனை சரணாகதி அடைபவனுக்கு எந்த துன்பமும் இல்லை என்பதுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.